யாழ் மருதங்கேணி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடுத்துறை வடக்கு தாலையடி பகுதியில் பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று பதிவானது. உயிரிழந்த பெண்ணின் கணவன் கடற்றொழிலுக்கு சென்று மீண்டும் நேற்று அதிகாலை வீடு திரும்பிய போது வீட்டின் கழிப்பறைக்கு முன்பாக சந்தேகத்துக்கிடமான முறையில் மனைவி சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் உடனடியாக மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கு அமைவாக போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்றுள்ளனர். குறித்த பெண் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டுள்ளமை பிரேத பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மூன்று பிள்ளைகளின் தாயான நாற்பத்தி நான்கு வயதான பெண் ஒருவரை கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை. சடலம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.